நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய இருதயத்தை கிறிஸ்துவுக்குள் நாம் காத்து நடக்க வேண்டும். தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல ஆலோசனைகள், வேத வார்த்தைகளின்படி நம் இருதயத்தை காத்து நடக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அநேக நேரங்களில் நாம் நம்முடைய இருதயத்தை காக்க தவறுகிறது நிமித்தமாய் பத்திரமாய் நாம் நடக்கிற வழிகளை விட்டு விலகி கண்ணிகளில் அநேக நேரங்களில் நாம் சிக்குண்டவர்களாக மாறிவிடுகிறோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது திருவசனம் இவ்விதமாய் சொல்கிறது: ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான், அம்பு அவன் ஈரலை பிளந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக நேரங்களில் நாம் நம்முடைய இருதயத்தை காக்க தவறுகிறதுனால் இப்படிப்பட்டதான இக்கட்டான சில சூழ்நிலைகளுக்குள் நாம் மாட்டி விடுகிறோம். இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கிற போது வசனம் சொல்லுகிறது, ஆதலால் பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள். உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம், அவள் பாதையிலே மயங்கி திரியாதே. அவள் அநேகரை காயப்படுத்தி விழப்பண்ணினாள், பலவான்கள் அநேகரை கொலை செய்தாள். அவள் வீடு பாதாளத்திற்கு போகும் வழி, அது மரண அறைக்கு கொண்டு போய் விடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தை காக்க தவறுகிறவர்கள் இப்படிப்பட்டதான அனுபவத்திற்கு நேராய் கடந்து போய் விடுவார்கள். அம்பு அவன் ஈரலை பிளந்தது என்று சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலும் சில அனுபவங்கள் வந்து நம்முடைய ஜீவனுக்கு விரோதமாகவே போராடும். எந்த விதமான நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாதபடி போராட்டங்களுக்குள் நம்முடைய வாழ்க்கையை கொண்டு போய் நிறுத்தி விடுவோம். நம் இருதயத்தை காத்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிற போது, உன் வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது. உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், உன் வழிகளில் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாயின் வார்த்தைகள், நாம் பார்க்கிற பார்வைகள், நாம் நடக்கிற நடைகள், நாம் வலதுபுறமாகிலும் இடதுபுறமாகிலும் சாயாமல் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நல்ல வழியில் நடப்பதற்கு நம்முடைய இருதயத்தை நாம் காத்துக்கொண்டு அந்த வழியில் நாம் நடப்போம் என்று சொன்னால், நாம் தியானத்திற்காக எடுத்த வசனத்தினுடைய பின்பகுதி சொல்கிறது, அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். மெய்யாகவே கர்த்தருடைய வல்லமை, அவருடைய இரக்கம், அவருடைய பிரசன்னம், ஆமென் ஸ்தோத்திரம், அவருடைய அன்பு, அவருடைய தயவு நம்மளை தாங்கி நடத்தும். எந்த இடத்திலையும் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். எந்த கண்ணிகளுக்குள் நாம் சிக்குவதில்லை. கர்த்தருடைய கரம் நம்மளை தாங்கும். ஆகையால் திருவசனத்தின்படி நம் இருதயத்தை காத்து நடப்போம். கர்த்தருடைய கிருபை நம்மை காத்து நடத்தும். இந்த வார்த்தைகளினால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி இந்த காலை வேளை உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திக்கட்டும். இன்றைக்கு உங்கள் வழிகள் எல்லாம் கர்த்தருக்கு முன்னாக நேராக இருக்கட்டும், செவைப்பட்டு இருக்கட்டும். தேவன் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.